செல்விக்கா, மேல பாருங்களே, ரொம்ப இருட்டா இருக்கு, மழை வர மாதிரி இருக்குக்கா.
ஆமா ஆமா தனு, மழை வரும் போல. நம்ம இங்கே நிற்க வேணாம், வா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இங்கே நின்னோம்னா மழை வேகமாக வர்றதுக்கு நம்ம நனைஞ்சிருவோம். சரி வா நம்ம போகலாம்.
அக்கா என்னக்கா, நம்ம மழையில ஜாலியா டான்ஸ் ஆடிட்டே போலாம்க்கா. ஒரு படத்துல கார்த்தியும் தமன்னாவும் அடடா மலடான்னு ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளும் டான்ஸ் ஆடிட்டு போலாம்க்கா, சூப்பரா இருக்கும்.
ஆ சூப்பராக இருக்கும். நாளைக்கு நனைஞ்சிட்டு உடம்பு சரியில்லாமல் படுத்து கிடக்கும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். நீ சும்மா வா தனு, விளையாடாம. உனக்கு எப்பயுமே விளையாட்டு தான்.
அட என்ன இந்த செல்வி அக்கா, நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. மழையில ஆடிட்டு வந்தா எவ்வளவு ஜாலியா இருக்கும். ச்சே, இந்த அக்காவும் விளையாட மாட்டேங்கிறாங்க, எங்களையும் விளையாட விட மாட்டேங்கிறாங்க. நம்ம பாட்டி சொல்லியிருக்காங்கல்ல, மழை வரணும்னா நம்ம படுத்துட்டு வானத்தையே பார்த்துட்டு இருந்தா மழை வரும்னு. அந்த மாதிரி வேணா போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம், மழை வருதா என்னன்னு. மழை வந்துச்சுன்னா எவ்வளவு ஜாலியா இருக்கும் தெரியுமா? என்னோடு மேல சத்தம் என்ன, மண்ணோடு செல்ல குரல் என்ன, எங்கே நான் சொல்வாயோ, எப்போது வந்தாயோ, சொல்லாமல் வந்தது போல் நில்லாமல் போவாயோ, தப்பாமல் நீ சந்திப்பாயோ, நீ வரும்போது நான் மறைவேனா. தருகிட தருகிடதான். பாட்டி சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணிட வேண்டியதுதான். அப்பா படுத்தாச்சு, வானத்தையே பார்த்துட்டு இருக்கலாம், மழை எப்ப வருதுன்னு. மழை சீக்கிரம் வந்துடு, அப்பதான் நான் பாட்டு போட்டு டான்ஸ் ஆட முடியும்.
எங்க பின்னாடியே வந்துட்டு இருந்த தனு ஆளை காணாமே, எங்க போயிருப்பா? எங்க போனாலும் சொல்லிட்டு போறதே இல்லை. பின்னாடியே வந்துட்டு இருந்த வாக்கில் எங்கேயாவது வழி மாறி போயிடுவா. ஏ தனு, இங்க என்ன பண்ற கீழே படுத்துக்கிட்டு?
செல்விக்கா, அதுவா, நம்ம பாட்டி சொல்லியிருக்கிறாங்கல்ல, மழை வரணும்னா நம்ம கீழே படுத்துட்டு வானத்தை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா மழை வரும்னு. அதை தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கீழே படுத்துட்டு வானத்தையே பார்த்துட்டு இருக்கேன், மழை எப்ப வரும்னு. இந்த மழை மட்டும் எப்படியாவது வரணும்க்கா, அப்பதான் ஜாலியா இருக்கும், டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு பயங்கரமா இருக்கும்ல.
அட லூசு தனு, பாட்டி சொல்றதெல்லாம் உண்மைதான். மழை வரும்தான் இப்படி படுத்தா. அதுக்குன்னு இங்கே படுத்துக்கிட்டு நீ என்ன பண்ற? இப்படி தனியாக படுத்துட்டு இருந்தீங்கன்னா லூசுன்னு நினைப்பாங்க. நான் சொல்கிறேன்ல, ஒழுங்கா வீட்டுக்கு வா, இல்லைன்னா குச்சி எடுத்து தான் அடிப்பேன் தனு. சொன்னா கேளு, ஒழுங்கா எந்திரிச்சு வீட்டுக்கு வா, நம்ம போகலாம். அதெல்லாம் மழை வரும்போது வரும், இப்படி பண்ணாதான் மழை வரணுன்ட்டுலாம் இல்லை, ஒழுங்கா வா.
அடச்சே, மழை வருமா பார்க்கலான்னு பார்த்தா இந்த செல்வி அக்கா வேற.
போறா லூசு மாதிரி ரோட்ல படுத்து கிடக்கறா, மழை வருமா வராதான்னு. அப்படியே வர வண்டி மேலே ஏற்றிருந்தா என்ன பண்ணுவ? சட்னி தான் நீ. பெரியவங்க சொன்னால் கேட்கறதே இல்லை தனு, உனக்கு எப்பயுமே விளையாட்டுத்தனம்தான். மழை இப்போ வந்தா என்ன வரலைன்னா என்ன? ஒழுங்கா வீட்டுக்கு வர மாட்டியா? உனக்கு அடி பத்த மாட்டேங்குது. இன்னைக்கு வா வீட்டுக்கு, வெளுக்கிறேன்.